வணக்கம் நண்பர்களே, AgriTamil சேனலில் இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா power weeder maintenance. Weeder மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஆயில் அல்லது ஏர் ஃபில்டர் இது ரெண்டை மட்டும் தான் நம்ம கன்சிக்யூட்டிவாக நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில், அதாவது தேர்ட்டி ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம டைம் சொல்கிறோம். முப்பது மணி நேரம் ஓடிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜின் ஆயில் நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் கொடுத்த டிசைன்லேயே அப்படி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட ஆயில் அவுட்லெட்டு, அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்லெட் இருக்கும். இந்த முப்பது மணி நேரம் நம்ம தான் ஒரு கால்குலேட்டிவாக இருந்து அந்த டைமுக்கு நம்ம கண்டிப்பாக மாற்றணும். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் இதை சரியாக கவனிக்கிறது இல்லை. ஏன் கவனிக்கிறது இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சரியான டைமில் ஆயில் சேஞ்ச் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி சர்வீஸ் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வராது. ஸோ நம்ம மிஷின்ஸ் கம்ப்ளைண்ட் வரதே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கியர் பாக்ஸ் ஆயில். இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் அது அவுட்லெட் வந்து பார்த்தா அதோட பேஸ்லேயே இருக்கும். பட் கியர் பாக்ஸ் ஆயிலை பொறுத்த வரைக்கும் கீழே தான் இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கியர் பாக்ஸ்லேருந்து ரொட்டேட்டர் சாஃப்ட் டயர் வரைக்கும் உள்ள சாஃப்ட் கண்டினியூட்டி இருக்கும். ஸோ அதனால் லூப்ரிகேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதோட அவுட்லெட் வந்து கீழே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போல்ட்டை ரிலீஸ் பண்ணுறதுனால நம்ம ஆயிலை ட்ரை பண்ணிக்கலாம். இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் கெப்பாசிட்டியும் கியர் பாக்ஸ் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டியும் இருக்கும். நம்ம ஒரு மிஷின் ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையும். பட் கியர் பாக்ஸில் அவ்வளோக்கு குறையாது. ஸோ நம்ம முப்பது மணி நேரம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நடுவில் வந்து ஒரு அஞ்சு மணி நேரமோ இல்லை வந்து பத்து மணி நேரமோ ஒரு டைம் வந்து ஆயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த லெவலை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏர் ஃபில்ட்ரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் டைப் ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் பாருங்கள் எப்படி நம்ம இதை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆயில் வந்து கீழே ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே தங்கிரும். நார்மலாக இதை க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வச்சு தான் க்ளீன் பண்ணணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா லூப்ரிகேஷன் இருக்கனால வந்து தண்ணியில் கழுவுனா அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஸோ ஃபஸ்ட்டு அதோட ரிங்ஸ்லாம் நம்ம வந்து துணியில் க்ளீன் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆயில் பார்த்தீங்கன்னா அதுலேயே ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு கண்டிப்பாக அதை ஃபில் பண்ணணும். இதோட அளவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் ஆயில் வரைக்கும் கன்சியூம் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம அந்த ஃபில்டரை வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணுறோம். தண்ணி ஊற்றி பண்ண முடியாது. என்ன காரணம், லூப்ரிகேஷன் பிரச்சனை தான். ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், அதை நம்ம புளியும் போது எவ்வளோ மண் அழுக்காக வெளியே போகும் அப்படின்ட்டு. இதுவே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு க்ளீன் பண்ணியிருக்கலாம். பட் இங்கே நம்ம தோட்டத்தில் இருக்கிறனால கண்டிப்பாக அது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம ஓப்பன்லேயே க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அந்த டஸ்ட்டு கீழே தங்கும். அதாவது ஆயிலை ஊற்றிருப்பாங்க, அந்த ஆயிலில் தான் அந்த டஸ்ட்டு தங்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் கப்பில் பெட்ரோல் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணணும். இதை நம்ம கையிலே பண்ணிடலாம். கையில் பண்ணுறதுனால தான் இது நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். அல்லது ப்ரஷ், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்களே பார்த்தா தெரியும் எவ்வளோ க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. குறைஞ்சபட்சம் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷமாக அது ஆகும். ஸோ அப்படி க்ளீன் பண்ணிட்டு நம்ம பெட்ரோல் ஊற்றி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா உள்ள இருக்கிற டஸ்டன்ஸாக எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
ஸோ நம்ம எதுக்காக ப்ரஷ் யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதுக்காக தான். நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் க்ளீனாக சுத்தம் பண்ண முடியும். அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிட்டால் நம்ம வந்து டோட்டலாக க்ளீனாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து துணியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் மண்ணும் நம்ம வெளியில் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு நூறு எம்எல் ஆயிலை ஊற்றி நம்ம ஆயில் லெவலை மெயின்டைன் பண்ணோம்னா இதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து மேக்ஸிமம் இதில் தங்கிடும். ஸோ ஒரு நல்ல ஒரு ஏர் ஃபில்டர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சர்வீஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் மிஷினோட லைஃபும் சரி எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும் டோட்டலாக அது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். அது ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏர் ஃபில்டரோட ஸ்பாஞ்ச் வைக்கக்கூடிய அவுட்ரு பாக்ஸ், அதாவது வந்து அந்த காடியில் உட்கார வைக்கிற பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணும்போது இதுலேயும் பெட்ரோல் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நார்மலாக டீசல் யூஸ் பண்ணலாம், சீமனை யூஸ் பண்ணலாம். பட் இங்கே அவைலபிலிட்டி பெட்ரோல் இருக்கனால இந்த இடத்துல நம்ம பெட்ரோல் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துணி வச்சு துடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாய்க்கும் போது சின்ன சின்ன துகள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிலே தங்கிரும். ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம துணியை போட்டு தொடச்சிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆகிடும். ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் வந்து கியர் பாக்ஸ் ஆயிலும் ட்ரை பண்ணுறதுக்கு அவுட்லெட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இன்ஜின் ஆயிலையும் அவுட்லெட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு பக்கம் ட்ரை ஆகிருக்கும். ஸோ அதையும் நம்ம ஹோல்டு பண்ணிவிட்டு, ஹோல்டு மீன்ஸ் அதையும் நம்ம போல்ட்டை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த மிஷின்லாம் ப்ராப்பராக துடைக்கணும். துடைக்கல அப்படின்னா காட்டில் மிஷினை ரன் பண்ணும்போது புழுதிகள் பறக்குனா கண்டிப்பாக இதுலேயும் வந்து உட்காரும். ஸோ இதெல்லாம் வந்து உட்காரும்போது இன்னும் வந்து அழுக்குகள் தான் அதிகமாக சேருமே தவிர மிஷின் வந்து க்ளீனாக இருக்காது. அதே சமயத்தில் ஏர் ஃபில்டர் மாட்டக்கூடிய பேஸ்லேயே அதாவது அழுக்குகள் இருக்குன்னா அதையும் கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். ஸோ கிளியர் பண்ணால் மட்டும்தான் நல்ல ஒரு ஏர் ஃபில்டராகி உள்ளே போகும். உள்ளே போனால் மட்டும் தான் நல்லா ஃபயர் ஆகும். ஃபயர் ஆனால் மட்டும்தான் இன்ஜின் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அவுட்லெட் கொடுக்க முடியும். அதே சமயத்தில் கியர் பாக்ஸ் ஆயிலையும் நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணியிருந்த அவுட்லெட்டை அதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் ஆச்சு, கண்டிப்பாக டோட்டலாக எல்லா ஆயிலும் ட்ரை ஆகிருக்கும். ஸோ அதையும் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணும்போது நம்ம வந்து கரெக்டான அளவில் டைட் பண்ணணும். ரொம்ப டைட் பண்ணோம் அப்படின்னா த்ரெட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ த்ரெட்டு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஆயில் லீக்கேஜ் கண்டிப்பாக இருக்கும். அந்த லீக்கேஜ் எதுவும் வராமல் இருக்குன்னா நம்ம டைட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கணும். ஸோ அதுக்கடுத்து இன்ஜின் ஆயில் ரீஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதோட அளவுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் ஒரு லிட்டருனா எழுநூற்றம்பது எம்எல் வரைக்கும் சாலிடாக கன்சியூம் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆக ட்ரை ஆக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு பத்து மணி நேரம் ஓட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த ஆயிலோட லெவல் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம கரெக்டாக செக் பண்ணணும். ஸோ இப்போ இதுக்கும் இன்ஜின் ஆயிலுக்கும் கியர் பாக்ஸ் ஆயிலுக்கும் வெவ்வேறு ஆயில் தான் பயன்படுத்துகிறோம். அதோட ரேஷியோஸ் வேறு மாதிரி இருக்கும். அதாவது ரேஷியோ அப்படின்னா ஆயிலோட திக்னஸ். ஸோ அதை நம்ம வந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இன்ஜின் ஆயில்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுறாங்க. ரெண்டுக்கும் ஒரே ஆயிலெல்லாம் கலந்த விட்டு அதில் பிரச்சனை வந்து சர்வீஸ்க்கு வர விஷயம்லாம் நிறைய நடந்திருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கடையில் போய் கேட்கும்போது engine oil gear box oil நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்க தனித்தனியாக எடுத்து கொடுப்பாங்க.
ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் குறைஞ்சிருச்சா இல்லையா, இல்லை வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி மிஷினை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம்னா அதோட லெவல் கரெக்டாக நமக்கு என்னென்னு தெரிஞ்சிடும். ஸோ அதை செக் பண்ணுறதுக்கு தான் மிஷினோட ஹைட்டை பேலன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆவரேஜான ஹைட்டில் இருந்தால் மட்டும்தான் அதோட ஆயில் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ண முடியும். ஸோ அதுக்காக அதோட கலப்பையை இருக்கிறத வந்து பேலன்ஸ் பண்ணுறாங்க. பேலன்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்படி செக் பண்ணி பார்த்தோன்னா அதோட ஆயில் லெவல் கரெக்டாக இல்லை இருக்கா இல்லையா நமக்கு தெரிஞ்சிடும். அப்படி கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணணும். ஸோ அந்த ஆயிலோட லெவல் எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆயில் நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ஹோலில் ஊற்றுவோம், அந்த ஹோலோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக இதில் ஆயில் இருக்கணும். ஸோ அதுதான் இதில் கொடுக்கக்கூடிய அளவு. அந்த அளவு ரீச் ஆகிற வரைக்கும் நம்ம மிஷினை செக் பண்ணி செக் பண்ணி ஆயிலை ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ அந்த லெவல் ரீச் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து அந்த மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் ஆயில். ஸோ ரெண்டுக்கும் அளவுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது எழுநூற்றம்பது எம்எல்லேருந்து ஒன் ஒரு லிட்டர் வரைக்கும் கன்சியூம் பண்ணும். இது குறைஞ்சபட்சம் ஒன்றரை லிட்டர் வரைக்கும் கன்சியூம் பண்ணும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு. ரெண்டாவது வந்து ஆயிலோட டென்சிட்டி, அதுவுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நீங்கள் கடையில் கேட்டாலே சொல்லுவாங்க. ஸோ ஆயிலோட டென்சிட்டி அளவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரிவ்யூக்கு போகணுமான்னு கேட்டிங்கன்னா அவசியம் இல்லை. ஸோ நம்ம ரீஃபில் பண்ணுறது வந்து கவனமாக ரீஃபில் பண்ணணும். அதே மாதிரி ஹவர்ஸை கால்குலேஷன் பண்ணி தான் இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருந்தா தெரியும், நம்ம இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றம்பது எம்எல் தான் கன்சியூம் பண்ணுச்சு. பட் இந்த கியர் பாக்ஸ் ஆயிலை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக எல்லாமே கன்சியூம் பண்ணிடுச்சு. ஸோ இதோட காலம் அளவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமான நேரம் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் அளவு அப்படின்றது நம்ம கணக்கு. ஸோ அதை நம்ம ஊற்றும் போது ஒரு ஒரு லிட்டர் ஆயிலாவது வேணும், இதுக்கு ஒன்றரை லிட்டர் ஆயிலாவது வேணும். ஸோ ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து ஏர் ஃபில்ட்ரு மாற்ற வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது நமக்கு இன்னும். ஆல்ரெடி நம்ம ஏர் ஃபில்டரோட பேஸ்லாம் தொடச்சி வச்சுருந்தோம். பட் மறுபடியும் இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே காற்றடிச்சிக்கிட்டே இருக்கனால மறுபடியும் அதில் டஸ்ட்டு ஆட் ஆகிடுச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கடுத்து அதோட பேஸ் உட்கார வச்சுட்டு நம்ம தேவையான அளவு ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு எம்எல் ஆயில் கன்சியூம் பண்ணணும் அதோட பாக்ஸு. ஸோ நம்ம இன்ஜின் ஆயில் நம்ம ஒரு லிட்டர் கொண்டு வந்துருந்தோம். பட்டு அதிலே எழுநூற்றம்பது எம்எல் தான் கன்சியூம் ஆயிடுச்சு. ஸோ அதில் இருக்கிற மீதி ஆயிலாவது நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிளிப் மாதிரி வரும். கிளிப்புனா ஹோல்டு பண்ணுற மாதிரி இல்லை, ஏர் ஃபில்டர் வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டீல் கிளிப் ஒன்று வரும். அதை ஆட் ஆட் பண்ணிட்டு அதுக்கடுத்து ஏர் ஃபில்டர் மாட்ட வேண்டியது தான். ஸோ அது எதுக்கு அப்படின்னா ஏர் ஃபில்டர் வந்து கீழே போய் விழுகாமல் இருக்கிறதுக்காக அந்த கிளிப் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து நம்ம ஆல்ரெடி பெட்ரோலில் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருந்ததை நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
ஏர் ஃபில்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் பாக்ஸ் கூடயே நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணால் ஒரு பவர் வீடரோட ஒரு பேசிக்கான மெயின்டெனன்ஸ். ஸோ இது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப செய்ய வேண்டிய வேலை. அதுவும் டைமுக்குள்ளே செய்யணும். நம்ம ஆல்ரெடி வீடியோவில் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம மேக்ஸிமம் வர கம்ப்ளைண்ட்டு இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மெயின்டெனன்ஸ் தாண்டி இந்த மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி பம்ப் அட்டாச் பண்ணுறதுக்காகவும் வந்திருந்தோம். ஸோ அது நம்ம அடுத்த வீடியோவில் இது எப்படி அட்டாச் பண்ணியிருக்காங்க, இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.